இப்போ மண் கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க. லைட்டாக தண்ணி ஊற்றுனா ஓரளவுக்கு ஊறிடுச்சுன்னா நல்லா வரும் இல்லைங்களா? ஆகினால தான் கொஞ்சோண்டு ஊறினோன்னு எடுத்துக்கலாம். இல்லைன்னா வேறு வந்துடும். நம்மளே குட்டி குட்டியாக நட்டுருக்கோம். இது பாருங்க எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறத மட்டும் ஒன்றே ஒன்று விட்டுட்டு மீதி சைடில் என்னென்ன இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கலான்னு இருக்கிறேங்க. இந்த இதுக்கு தான் இந்த கம்பி வாங்கினதே மெயினாக. வேறு இருக்கிற இருந்துட்ட போதுன்ட்டு நம்ம குத்தி எடுத்து நட்டுக்கலாம். இந்த பாருங்க, மை கார்டனில் ரொம்ப சின்னதாக அமிச்சாங்க. இந்த 2 லீஃப் இருந்தது, இப்போ இதில் வந்து இந்த ஒரு லீஃப் வந்திருக்கு. ஆகையினால இது நம்ம இதுலேயும் ரெண்டு ரெண்டாக நட்டுக்கலாம். இது குட்டியாக இருக்கிறதுனால. இது பாருங்க, இந்த இதுவும் ரெண்டாக தான் நட்டேன் இல்லைங்களா? இதை பாருங்க, அதே வேறு அப்படியே இருக்குது. இன்னும் வரல. இது இருக்குமா வளருமா வளராதான்னு எனக்கு தெரியல. இது இருக்குது. இது ரெண்டுத்தையும் நான் ஒன்றாவே ஒரே டப்பாவில் நட்டுக்கிறேங்க. இது இருக்கா இல்லைன்னு தெரியல. இது காஞ்சிச்சுங்க இந்த வேறு. இதை பாருங்க, இது இனிமேல் வராது.